எச்சம் போடுதோ அந்த இடத்துல இருந்து என்ன முளைக்கும்?
ஆமா. மரம் செடி முளைக்கும். ஆமா.
அது எந்த கொட்டைய எந்த பழத்தை சாப்பிடுதோ பழத்தை சாப்பிட்டுட்டு எங்கன வந்து அது எச்சம் போடுதோ அங்க இருந்து மரம் முளைக்கும்.
ஆமா. வேப்ப மரம் தின்னா
வேப்ப மரம் முளைக்கும்.
ஆமா. பலாப்பழத்தை தின்னா
பலாப்பழத்தை திங்க முடியுமா முதல்ல?
வேப்பத்தை திங்கும், கொட்டை முழங்க முடியாது. அதால அதானே கேட்க
விதை போட்டாதானே அதை அறுவடை செய்ய முடியும்.
விதை போட்டாதான் செடி முளைக்கும்.
அப்ப வேப்பம்பழத்தை தின்னுட்டு இந்த காக்கா பச்சை பறவையெல்லாம் மரத்துல இருந்து எச்சம் போடும் போது அதுல இருந்து வேப்ப மரம் முளைக்கும் பார்த்தீங்களா?
அரசம் போடலாம், ஆலம் போடலாம். ஆமா
அதே போன்ற அரக்கனானவன் தவம் இருந்து வரும்போது அவன் மண்டையில வந்து இந்த காக்கா குருவி இருக்குமா.
ஆமா.
காக்கா குருவி எல்லாம் அடை காத்து அவன் தலையில எச்சம் போடும் போது அவன் மண்டையிலே சில குருவிகள் மண்டபங்கள் கட்டி அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கு.
சரி. மரம் செடி முளைச்சுன்னா அப்புறம் இருக்குதான் ஐயா.
மரம் செடி கொடி எல்லாம் அவன் உடம்பெல்லாம் முளைச்சிருக்கு.
அதானே
அடிநாவில் முளைத்த மரம் அங்கமெல்லாம் வேரோட,
நாசில முளைச்சவ 4000 முழம் இருக்கான்.
உள்நாவில் முளைத்த மரம் உடம்பு எல்லாம் வேரோட, பள்ளத்திலே முளைத்த மரம் 10 முழம் வேரோட, உச்சியிலே முளைத்த மரம் உள்ளாங்கால் பூச்சொரிய, உள்ளாங்காலில் முளைத்த மரம் உச்சியிலே பழுத்துதிர, இப்பேற்பட்ட மரம் செடி கொடிகளோடு தவம் இருந்து வரான்.
ஓட ஓட ஐயோ உதிர உதிர. ஆமா.
அவனை பார்த்தா அரக்கம்னே தெரியாது.
அவன் காத்தடி
மரத்தோடு மரமா செடியோடு செடியா இருந்து தவம் இருந்து வாரான்.
புத்தோட புத்த உள்ள இருக்கான். ஓம் ஓம் சத்தம் தான் கேக்கு. ஓ நமச்சிவாயன அப்படி சொல்லுவாங்க.
ஆண்டவனின் நாமத்தை உச்சரித்தபடியே தவம் இருந்து வரும்போது அப்பந்தான் பார்த்தான் அரக்கன், ஈராறு 12 வருட காலம் தவம் இருந்து வாரோமே, இது நாள் இதுவரைக்கும் ஆண்டவன் ஏன் என் தவத்தை காணல?
ஆமையா என்னையா? சரி, நான் என்ன குற்றம் செய்தேனா?
என் தவத்தில் ஏதேனும் குற்றம் குறை இருக்கிறதா?
ஈசனே பகவானே இறைவா,
ஏதேனும் தவறாகவே தவம் செய்து விட்டேனா ஆண்டவா என்று ஆண்டவனை எண்ணி மனமுருக பாடி அழைக்கின்றான் வல்லரக்கனானவன்.
ஆண்டவனே பகவானே, எப்படி என்ன
அவன் எப்படி அழைக்கின்றான்?
எப்படியா?
ஆண்டவனே பகவானே சம்போச,
சங்கர
ஆண்டவனே பகவானே சம்போச, சிவ சம்போ சங்கர், அரக்கன் செய்யும் தவத்தை பாரு,
சம்போ சங்கர சங்கர தவத்தை பாரு சம்போ சங்கர,
இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரு.
ஜெயம் தவத்தை பாரு சம்போ சங்கர.
சுவாமி ஈஸ்வரனே இறையோனே சம்போச சிவ சம்போ சங்கர், ஏழை செய்யும் தவத்தை பாரு,
தவத்தை பாரு சம்போ
இந்த ஏழை செய்யும் தவத்தை
தவத்தை பாரும் சம்போ சங்கர.
சுவாமி படியளக்கும் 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 பரம்பொருளே சம்போ சங்கர் சிவ சம்போ சங்கர்.
அமோமா அமோமா சம்போ சங்கர சங்கர
பக்தன் செய்யும் தவத்தை பாரு, இந்த பக்தன் செய்யும் தவத்தை
தவத்தை பாரும் சம்போ சங்கர. தவத்தை பாரும் சம்போ சங்கர.
சுவாமி என்ன குற்றம், நான் என்ன குற்றம், என்ன குற்றம் செய்துட்டேனோ சம்போ சிவ சம்போ என்னை பாராமல் இருப்பதேனோ, என்னை பாராமல் இருப்பதேனோ.
அமோமா அமோமா சம்போ சங்கர சங்கர சம்போ சங்கர. இருப்பதன சம்போ சங்கர.
அவன் தவமிருந்து வாரும்போது
அரோபதியாம்
அங்கே ஆடாத
கைலாயம்
ஆதி கைலாசம் அது ஆடுதையா,
ஐயோ அதையோரையா கைலாயம்
அங்கே நகலாத கைலாசம்,
கைலாசம்
ஏய் கைலாசம் அது
கைலாயம் நடுங்கிடுமோ மாடிடுமா
ஆ,
கைலாயம்.
அரக்கனானவன் தவம் இருக்க இருக்க ஆடாத கைலாசம் கிடு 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 கிடுன்னு அப்படியே ஆடுது.
சரி, நடுச்சாம வேளையில
நகலாத கைலாசம் நகர்ந்து மெல்ல ஆடுகின்றது.
நடிக்கணுமா ஆடினுமா நடிச்சான் வேலையில
ஏன்னா அவனுடைய தவமானது அப்படி இருக்கு.
தான் முத்தி பெற்று.
ஈராறு 12 வருட காலம்ல தவம் இருந்து வாரான்.
ஆமா,
அப்ப தவ மகிமையினால கைலாசம் ஆடத்தானே செய்யும்.
கைலாசமே நடக்கக்கூடிய அளவு தவம் வந்திருக்கான். அதானே
இந்த அலங்கார பந்தல் சிங்காரம் இடையிலே பாடும் நாமளுக்கு பரிசளித்து அன்பு பாராட்ட வேண்டும் என்று அன்பு மாச பாசங்கள் கொண்டு அன்பளிப்பு செய்த செல்ல ஸ்ரீமான்கள் இந்த அடச்சாணிமான் அன்னகரத்திலே வணிக வைசியர் சமுதாயத்திலே வந்துதித்த அன்பும் பாசத்திற்குரிய மதிப்பிற்குரிய என் அருமை மாமா சர்வேயராக பணிபுரிந்து வரக்கூடிய
என்னென்ன ஆமையோ யார் என்ன சீமான்கள். சரி, செல்ல சீமான். ஆமா, ஆ மாமா நாளைக்கு யாரும் இடத்தை துட்டுல மழை கூட்டு போகணும்.
அருமை மாமா ஜி கிருஷ்ணன் செட்டியார் அவர்கள் சார்பாகவும் தலைவராக இருந்து வரக்கூடிய அருமை மாமா சு கிருஷ்ணன் செட்டியார் அவர்களுடைய சார்பாகவும் பில்டிங் கான்ட்ராக்டராக பணிபுரிந்து வரக்கூடிய அருமை மாமா முத்து செட்டியார் அவர்கள் சார்பாகவும் அவர்களோடு சேர்ந்து 7வது வார்டு மெம்பர்
ஆமா, சார்பாக. சரி சரி, சார்பாகவும். அம்மா. ஆ சரி, யாருன்னு இருக்கட்டு.
மதிப்பிற்குரிய அருமை மாமா பா பாலசுப்பிரமணியன் செட்டியார் அவர்களுடைய சார்பாகவும் பாடும் நம் மருமகளுக்கு 200 ரூபாயை கொண்டு வந்து 200 லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
ஆ சரி, இருக்கட்டு. ஆமா, வந்து. ஆமா, இன்னொரு யாரான்னு சொல்லு, நான் கேட்கட்டும்.
சர்வேயராக பணிபுரிந்து வரக்கூடிய
நாளைக்கு அவளை கூட்டு போய் கமிஷன் கொடுத்து கமிஷன் கொடுத்து அம்புட்டு இடத்தையும் அடி வாங்கணும்.
அருமை மாமா ஜி கிருஷ்ணன் செட்டியார் அவர்கள் சார்பாகவும் தலைவராக இருந்து வரக்கூடிய அருமை மாமா சு கிருஷ்ணன் செட்டியார் அவர்கள் சார்பாகவும் பில்டிங் கான்ட்ராக்டராக பணிபுரிந்து வரக்கூடிய அருமை மாமா முத்து செட்டியார் அவர்கள் சார்பாகவும் 7வது வார்டு மெம்பராக பணிபுரிந்து வரக்கூடிய மாமா பாலசுப்பிரமணியன் செட்டியார் அவர்களுடைய சார்பாகவும் பாடும் நாம்
ஆமா, சார்பாக. யாரு? ஆ இருக்கட்டு. சரி, அவங்க செலவு எனக்கு வீடு கட்டி தரணும். சரி, ஆமா, ஒரு சின்ன கேஸ் இருக்கு, அவளை கூட்டு போகணும். ஆ சரி சரி, கட்சி தொண்டர்களா அதானே கேட்க, கட்சி தொண்டர்களா அதான் கூட்டு போகணும். சின்ன கேஸ் இருக்கு அம்பையில், அதான் கேட்க. ஆ ஆ ஆ
முதல்ல கேஸ் இருக்கு இல்லையோ உங்க மேல கேஸ போட்டு உள்ள தூக்கி போடணும்.
என்னையவா நடக்குமா பரமாசிக்காரர்களா?
ஆமா, ஏன் நடக்காது?
அதான் நான் காலுள்ளெல்லாம் நடக்கும், இங்க நடக்காது. அதானே
அதனால் 200 ரூபாயை கொண்டு வந்து 200 லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
சரி,
அவர்களுடைய வழிவழி வம்சங்கள் உற்றார் பெற்றார் உறவினர்கள் எல்லாம் பெண் எடுத்த இடம் பெண் கொடுத்த இடம்
எல்லாம் பொண்ணு எடுக்க போற இடம், பொண்ணு கொடுக்க போற இடம் எல்லாம்.
சொந்த பந்தங்கள் எல்லாம் என் செக்கடி சுடலை மாட சுவாமி பேச்சியம்மன் அருளால உச்சனி மாகாளி அம்மாளுடைய கிருபையால அவர்கள் வழி வழி வம்சங்கள் எல்லாம் சுவாமி வாழ வேண்டும், அவர்கள் வாழ
ஆமையோ அவனே எல்லாம் வளர வேணும்,
வாழ வேண்டும், அவர்கள்
வளர வேணும்,
அவர்கள் வளர வேண்டும், அவர்கள் வம்சம் என்ற
வேணும். எல்லோ
அவர்கள் 1 10
100 கோடியா
அவர்கள் உயர வேண்டும்.
கையிலே போல
எந்த முகம் அவர்கள்
போயிட்டாலும்
என்றோ தங்க முகம் போல்
திரும்ப வேணும்.
அவர்கள் போன போன
இடங்களெல்லாம்
என்றும் பெயரு வச்சு
வாழ வேணும்.
எங்க பேச்சி அம்மாளோட
அருளாலே
உச்சினி மாகாளி கருணை
கருணையாலே
செக்கடி சுடலை மாட சுவாமி
அருளாலே.